வியூவர்ஸ், அடுத்தது profit and lossல இன்னொரு பேசிக்கான கொஸ்டினோட வந்திருக்கோம். A book bought rupees 420 and sold it profit 15%. What will be the selling price of the book? என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா, ஒரு புத்தகத்தை 420 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. அந்த புத்தகத்தை 15% ப்ராஃபிட் வச்சு வித்திருக்காரு. அப்படி வித்திருந்தா அதனுடைய செல்லிங் பிரைஸ் என்னவா இருக்கும், விற்ற விலை என்னவா இருக்கும்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேட்டாங்கன்னா ரொம்ப ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். எப்படின்னு பாருங்க. முதல்ல காஸ்ட் பிரைஸ் எழுதிக்கங்க, அடுத்தது செல்லிங் பிரைஸ் எழுதிக்கங்க. முதல்ல காஸ்ட் பிரைஸ 100க்கு கணக்கு போடலாம். 100 ரூபாய் அந்த பொருளோட விலைன்னா அவர் எவ்வளவுக்கு வித்திருப்பார் அப்படின்னு பாத்தீங்கன்னா 15% வச்சு வித்திருக்காரு. அப்ப 100க்கு 15 ரூபாய் லாபத்துல வித்திருக்காரு. அப்ப 100 ரூபாய் பொருளை அவர் எவ்வளவு வித்திருப்பாருன்னா 115 ரூபாய்க்கு வித்திருக்காரு. கரெக்டா? சோ அடுத்தது இப்ப அதே 420 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கியிருக்காருன்னா 15% எவ்வளவுக்கு செல்லிங் பிரைஸ் கண்டுபிடிக்கணும். அப்போ இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ என்ன பண்ணணும்? இதை காசுல மல்டிப்ளை பண்ணணும், இந்த வேல்யூவை டிவைட் பண்ணணும், அவ்வளவுதான். ஸோ இப்போ எழுதிக்கங்க, 420 into 115 divided by 100. 1 0 1 0 cancel ஆயிடுச்சு. 5 டேபிள்ல கேன்சல் பண்ணலாம். ஸோ 2 5 are, again இங்க 2 5 are 10, remaining 1, 15னா 3 5 are 15, again 1 2 are 21 2 are. அப்போ ஆன்சர் 21 into 23. இதுக்கான மல்டிப்ளை trick ஏற்கனவே சொல்லியிருக்கோம். முதல்ல 1ஐயும் 3ஐயும் மல்டிபிள் பண்ணுங்க. அடுத்தது 21 கூட 3ஐ ஆட் பண்ணீங்கன்னா 24 கிடைக்கும். 24 2ஆல மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 48 கிடைக்கும். அப்ப செல்லிங் பிரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா selling price 483 rupees. So இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான கொஷின்ஸ் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. டிஎன்பிஎஸ்சி டெட்டுக்கெல்லாம் இந்த மாதிரியான டைப் ஆஃப் கொஷின்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.